எனக்கு மெய்மறந்து வாசிச்சது சுகுமார் தான். சுதி இல்லாமல் வாசிக்க மாட்டார் சுகுமார். ரெண்டாவது ஆழ்வார். ஆழ்வார் வந்து எனக்கு சின்ன வயசுலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமுத்திரம் என்ற நாதஸ்வர கலைஞர். இப்போ கலைமாமணி ஜனாதிபதி விருது புரஸ்கார விருது வாங்கியிருக்கார். ராஜகுட்டி அண்ணாச்சி. அடுத்தால பிடிச்ச nathaswaram SS.kumar. SS.kumar வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிக்கும். ஆனால் அவர் அப்பா வந்து எனக்கு ஒரு குருநாதர் மாதிரி. சர்க்கரை அவர் வந்து அவர் ராஜமணியாரத்துக்கு பதிவாக ஒரு வரக்கூடிய நாதஸ்வர வித்வான், எங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர். அப்புறம் உதயத்தூர் குமார் அந்த பையனும், பாவூர்சத்திரம் முருகேசன் அண்ணாச்சி, கலை முதுமணி அவர் வந்து அவர் முன்னோட்டியே வாங்க வேண்டிய பட்டமெல்லாம் இப்போ வாங்கியிருக்கார். அதே மாதிரி தான் ராஜகுட்டினும். ராஜகுட்டினும் போகாத இடமும் இல்லை, வாசிக்காத இடமும் இல்லை. வாசிக்க அனைத்து கச்சேரி nathaswaram விரும்புகிற nathaswaram வந்து அண்ணாச்சி ராஜகுட்டி அண்ணாச்சி தான். அவர் வந்து முக்கியமாக எங்களுக்கு நெல்லை மாவட்டத்துக்கோ தமிழ்நாட்டுக்கோ கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம் அவர் எங்களுக்கு பெரிய குருநாதர். அவர் எல்லாத்துக்குமே அனைத்து இப்போ உள்ள பையங்கள் வரைக்கும் அனைவரும் அவரை கேட்டு தான் நிறைய பேர் வாசிக்காங்க. இப்போ ஒரு முத்துக்குமார், நம்ம பையன் மன்மதன், நம்ம பிள்ளை மாதிரி அது. இப்போ அவங்க யூடியூப்பில் இப்போ ஃபேமஸாக வர்றது SS.kumar வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ ரொம்ப பயந்து வாசிச்சது ராஜகுட்டி அண்ணாச்சி மட்டும்தான். அவளை வாசிக்க விட்டு நம்மளை வாசிக்க விட்டு பார்த்துக்கிட்டு இருப்பார்கள். பார்த்து அவளும் ரெண்டு மேளமும் நாகர்கோவிலில் சஞ்சா போட்டியாக தான் அங்கே நடக்கும். அப்போ நானும் SS.kumar போட்டி மேளம் வாசிச்சிருக்கோம். அப்புறம் marungan அண்ணாச்சியும் நானும் போட்டியாக, நான் அவர் முதல்ல நாங்கள் ரெண்டு பேரும் போட்டியாக, அவங்க அன்பு சவுந்தர் எல்லாரும் இருக்கும்போதே நல்லூர் என்ற இடத்துல அவர் மேளம் வந்த புதுசு. நாகர்கோவிலில் வந்து எத்து குத்துமாக பாட்டு வாசிடுவாங்க. எங்கிட்ட முதல்ல பாட்டு வாசிதான் வேறு சில இடத்துல நாங்கள் நம்ம அப்படி வாசிப்போனே, நம்ம எப்படி நம்ம சண்டை இழுத்து கூடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டும் சமமாக வாசிப்போம். அந்த எத்து குத்துமாக பாட்டு வாசிக்க மாட்டோம். சில இடத்துல சந்தர்ப்ப சூழ்நிலை வந்துடும், வாசிச்சிருவாங்க. அதில் வாசித்து எத்துக்கூரமாக சண்டை தர்பாரில் வந்து நானும் வள்ளியூர் பரமசிவன் மட்டும்தான். அப்போ அவர் தர்பாராக மேலே அடிச்சுக்கிட்டு இருக்கார். யார்? வள்ளியூர் பரமசிவம். அவர்கள் வந்து யாருக்கும் ஒரு அண்ணாச்சி ராஜகுட்டியே வந்தாலுமே அவர் போட்டி பாட்டு தான் வாசிப்பார். முதல்ல வாசிக்கும் போதே ஒரு நாள் போதுமா பாட்டு, நேருக்கு நேராக வரட்டும், இதுதான் வாசிப்பார் அவர். எல்லாம் போட்டியாக வரும், ஆனால் சமமாக அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு இருப்போம். இப்போ 4 செட்டு 5 செட்டு மேளம்னா இப்போ ஊருக்காரங்களா பார்த்து இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறது.